கற்றுக் கொடுத்த ஜெபத்தை உணர்வோம். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கற்றுக் கொடுத்த ஜெபத்தை உணர்வோம். யார் கற்றுக் கொடுத்த? இயேசு எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்துருக்கார். அதை உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய், உணர்ச்சி பூர்வமாக இல்லை, உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உணர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்றால் அது உள்ளார்ந்த அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜெபத்தினுடைய முதல் பகுதியும் கடைசி பகுதியும் தந்தையை மகிமைப்படுத்துவதாய், தந்தையை போற்றுவதாய், தந்தையை வாழ்த்துவதாய், தந்தையை துதிப்பதாய், அவர் பெயரை உயர்த்துவதாய் இருக்கிறது. குறிப்பாக பிரியமானவர்களே, விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப்படுக. முதல் எடுத்தோடனே ஜெபத்தை ஆரம்பிக்கின்ற போது யாரை நாம் போற்றுகிறோம்? தந்தை கடவுளை, தந்தை கடவுளின் திருநாமத்தை போற்றுகிறோம். அதே மாதிரி இந்த ஜெபத்தை முடிக்கின்ற பொழுது எப்படி முடிக்கிறோம்? ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆட்சி உமக்குரியது, வல்லமை உமக்குரியது, மாட்சிமையும் உமக்குரியது என்று சொல்லி ஆண்டுடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். இடையில் வருகிற காரியங்கள் தான் பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆண்டவர் நமக்கு செய்ய வேண்டியதை நாம் கேட்கிறோம். என்ன கேட்கிறோம்? உமது ஆட்சி சீக்கிரம் வரணும் ஆண்டவரே. ஆண்டவருடைய ஒரு ராஜ்யம், உம்முடைய விண்ணரசு, உம்முடைய ஆட்சி இந்த பூவுலகில் நிலைநாட்டப்பட வேண்டும். உமது ஆட்சி வர வேண்டும் ஆண்டவரே. உமது சித்தம், உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் செய்யப்படுவது போல இந்த பூமியில நடக்கணும் ஆண்டவரே. தந்தை கடவுள்கிட்ட கேட்கிறோம். அன்றாட ஆகாரத்தை, அன்றாட உணவாகிய இறைவார்த்தையை எங்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. பிறரை நாங்கள் மன்னிப்பது போல, பிறர் எங்களுக்கு எதிராக செய்த குற்றங்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை நீங்கள் மன்னித்து பரிசுத்தமாக எங்களை வாழ வைக்கணும் ஆண்டவரே. எந்த சோதனைக்கு நாங்கள் விழுந்து விடாதபடி, எந்த சோதனைக்கு நாங்கள் உட்படுத்தாதபடி, எந்த சோதனைகளை மேற்கொள்ளாதபடி எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் மேலாக தீயோனிடமிருந்து, யார்கிட்டருந்து? தீயோனிடமிருந்து எங்களை விடியும், தீமையானவற்றிலிருந்து எங்களை விடியும் ஆண்டவரே சொல்லி விண்ணப்பங்களை சொல்லுகிற ஜெபமாக இருக்கிறது. சொல்லப்பட்ட அந்த மன்றாட்டுகளில் ஆவி, ஆவிக்குரிய, உடலுக்குரிய, உலகத்துக்குரிய மூன்று வகையான விண்ணப்பங்களும் அதில் காணப்படுகிறது. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானே. ஆகவே இதை உணர்ந்த வண்ணமாய் திருப்பலியிலோ அதை ஜெபமாலை சொல்லுகின்ற பொழுதோ குடும்பங்களோ எப்பொழுதெல்லாம் ஜெபத்தை இழக்கிறோமோ உணர்ந்து செபிப்போம். வெறும் சத்தம் மட்டும் வாயில் வராதபடி இறை சித்தம் வெளிப்படும்படியாக இந்த ஜெபமைய ஜெபம் அமைய நாம் பக்தியோடு, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு ஜெபிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.